பருப்பு குழம்பு வைக்கிறதுக்கு தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா. இது பார்த்திங்கன்னா நான் பருப்பு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஒன்றே கால் டம்ளர் துவரம் பருப்பு பருப்பு குழம்புக்கு. இதில் பாதி தான் வெங்காயம் தக்காளி நான் போட போகிறேன். இப்போ வாங்க பருப்பு குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்த்துக்கலாம். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சாச்சு. இப்போ பருப்பு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் போட்டாச்சு. பெருங்காயத்தூள் போட்டுக்கிடுவோம். அப்புறம் மஞ்சத்தூள் போட்டுக்கிடுவோம். இப்போ பருப்புக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு ரெண்டு விசில் மட்டும் விட்டு இறக்கி விட்டு தாளிப்பு போட்டு வெந்து இறக்கிட்டோம். இப்போ தண்ணி இருத்துட்டு கடைஞ்சிட்டு தாளிப்பு போட்டுக்கலாம். பருப்பு பாருங்கள், நான் நல்லா கரண்டியை வச்சு கடைஞ்சி விட்டுட்டேன். சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்ம தாளிப்பு போட்டுக்கலாம். தாளிப்புக்கு கடுகு, உளுந்தம் பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை, வத்தல், பூண்டு, மிளகு, ஜீரகம், மல்லி இலை. இதான் இன்றைக்கி தாளிப்பு போட போகிறோம். வாங்க பார்க்கலாம். தாளிப்பு எல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம எடுத்து பருப்பில் ஊற்றிக்கலாம். தாளிப்பு போட்டாச்சு. ஆனால் பருப்பு குழம்பு நம்ம வீட்டில் ரெடி ஆயிடுச்சு. பார்த்துக்கோங்க, இருபத்தஞ்சி பேருக்கு. இப்போ சாய்பாபா கோயிலுக்கு அன்னதானத்துக்கு.